சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வரும் வீடியோவில் புத்தமத துறவி ஒருவர் போதை மயக்கத்தில் சுயநிலைவு இழந்த நிலையில் நின்றிருக்கும் காட்சி வெளியாகியுள்ளது அந்த காட்சி மத வழிபாட்டின் பேரில் வாழும் சிலரின் நம்பகத்தன்மையை கேள்விக்கு உள்ளாகியுள்ளது புத்த மதம் போதிக்கும் நெறிமுறையும் மன அமைதியும் என்று உயர்ந்த போதனைகளுக்கு எதிராக இத்தகைய சம்பவங்கள் நடந்து பெரும் விமர்சனத்தையும் அதிருப்தியை தூண்டியுள்ளது பல சமூக ஊடகங்களில் இதனை கண்டித்து மத ஆடை அணிந்தே இப்படியான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுவித்துள்ளனர் இச்சம்பவம் மூலம் மதம் எதுவாக இருந்தாலும் மனிதர்கள் தமது நெறி மற்றும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்ற உண்மை மீண்டும் நினைவுபூட்டுகிறது සිවත්ක ඉන්න සිරුරක් කැරන්න පු සිවර සිවරට ජිහ කරන්නමු සිංහල